காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரிய. நான் காசை பார்க்கலையா, மக்கள் உள்ளங்களை தான் பார்த்தேன். ஓஹோஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி உருப்பட வாருங்கள். நீங்கெல்லாம் வரணும் தான் அந்த பாட்டை ஐயா பாடியிருக்காரு. வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கு முதல் கண் வணக்கம்ங்க. கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றிய என் மூத்த தமிழுக்கு சொந்தமுங்க. அதாவது இந்த madurai மாநகரத்துல ஒரு 95 வருஷமா ஒரு சின்ன வியாபாரங்க, பருத்தி பால் வியாபாரம்ங்க. பருத்தி பால்னா முதல்ல எங்கேயும் தெரியாதுங்க, யாருக்கும் தெரியாதுங்க. ஏன்னா அந்த உலகத்துல எதேதோ கண்டுபிடிச்சாங்க, ஆனா பருத்தியை வந்து யாருமே அதை லைக் பண்ணலைங்க. ஏன்னா அப்ப யாருமே லைக் பண்ணலைங்க. அப்படிப்பட்ட லைக் பண்ணலைன்னா இதோடைய ரகசியம் என்னன்னா தெரியுமா? ஆடு மாடு இதுகளுக்கு ஆட்டுக்கு, அதாவது மாட்டுக்கு இந்த பருத்தி கொட்டையை கொடுத்தா நல்லா இழுக்கும் வண்டி மாடு. அதே மாதிரி பால் கறக்கிற மாடு இருந்துச்சுன்னா நல்லா இழுக்கும், பால் நிறைய கொடுக்கும். ஆனா மனுஷன் சாப்பிட்றத மறந்துட்டாங்களப்பா, மறந்துட்டாங்களே. ஏன் மறந்தாங்க? அதை வந்து காயப்படுத்திட்டாங்க. எப்படி மாடு சாப்பிட்றத மனுஷன் சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னதுனால அதை அப்படியே யாரும் சாப்பிட்றது இல்லை. இந்த பருத்தி வந்து அவ்வளவு நன்மை இருக்கு. ஆட்டுக்கு போகக்கூடிய ரத்த குழாய் இருக்குல்ல, ரத்த குழாயை சுத்தப்படுத்திடும். ரெண்டாவது இதோடைய தன்மை என்ன தெரியும்னா, உள்ள இருக்க அந்த அதாவது முந்திரி, அதாவது பாதாம் பருப்பு இருக்கு, முந்திரி பருப்பு இருக்கு, பிஸ்தா பருப்பு இருக்கு, எத்தனையோ பருப்பு இருக்கு. ஆனா பருத்தியில இருக்க பருப்பு மாதிரி ஒரு அபூர்வமான பொருள் எதுவும் இல்லைங்க. இந்த பருத்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு 95 வருஷத்துக்கு முன்னால இருந்து இந்த கடை ஆரம்பிச்சிருக்காங்க எங்க முன்னோர்கள். அதை ஆரம்பிச்சது தொடர்ந்து இந்த வியாபாரம் ஓடுதுன்னா இறைவனுடைய கருணைங்க. இந்த அருள் பெரும் ஜோதி வள்ளலாருடைய கும்பிடுறதுனால, வள்ளலாருடைய அமைப்புனால அதிகமாக காசுக்கு ஆசைப்படாம கம்மியான காசு, எனக்கு 40 ரூபா அடக்கம் ஆகுது, ஆனா 20 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா எனக்கு சோத்து கிடைச்சா போதுங்க ஐயா, நான் கொள்ளையடிப்போம், மக்களுடைய உள்ளங்களை கொள்ளையடிப்போம். அதாவது எனக்கு சோத்து கிடைச்சா போதும். ஆனா எத்தனை உலகமெல்லாம் அந்த வீடியோ பாக்குறாங்க, வர்றாங்க, வாழ்த்துறாங்க, போன்ல பேசுறாங்க. ஆனா எனக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம் என்னன்னா, இதுல சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னா கருப்பட்டி போடுறேங்க. கருப்பட்டியில கால்சியம் இருக்குங்க. எலும்பை இரும்பாக்கக்கூடிய சக்தி கருப்பட்டியில இருக்குங்க. கருப்பட்டியில காசு கூடனால 450 ரூபா கிலோ. சீனி வாங்கினா 10 ரூபா, 50 ரூபா தான். ஆனா 50 ரூபா சீனி வாங்கி போட்டா அந்த ருசி வராது. கிட்டத்தட்ட 450 ரூபா ஒரு கிலோ வாங்கி இந்த கருப்பட்டியில போட்டு மக்களுக்கு கொடுக்குறேன். கருப்பட்டியில போடுறேன் ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, அடிமதுரம், இப்படி பல்வேறு மருந்துகள்லாம் போட்டு மக்களை வந்து இந்த பச்சரிசி இதெல்லாம் போட்டு மாவுச்சத்துக்கு உடம்பை வந்து ஹெல்த் புட்டுங்க. அதாவது ஹெல்த் புட்டு, அதாவது உடம்பை ஆரோக்கியமா வச்சுக்கக்கூடிய ஹெல்த் புட்டு. அப்படிப்பட்ட வியாபாரத்தை 95 வருஷமா இங்க நடத்துறோம்னா யாருடைய கருணை? எல்லாமே கடந்து போயிடும். இந்த மண்ணை படைத்தவனே மண்ணுக்கு சுமந்த இடம் madurai மாநகரம். இந்த அதாவது அதாவது எல்லா லீலையும் பண்ணிருக்காரு. 64 திருவிளையாடல் இங்கதான் பண்ணிருக்காரு. வளையல் வித்திருக்காரு, புட்டுக்கு மண் சுமந்திருக்காரு. காசியில இறந்து போனா முத்தி, இங்க வந்து காசியில இறந்து போனா முத்தி, இங்க வாழ்றது முத்தியப்பா, ஏ வாழ்றது முத்தி. அப்படிப்பட்ட எல்லாமே கடந்து போயிடும். இதுவும் சில நாள் தான், எண்ணங்களோ பல நாள், ஆனா இதுவும் கடந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சின்ன வியாபாரத்தை தொடர்ந்து, அதாவது குடத்துல இருக்க விளக்கா இருக்கும் போது யாருக்கும் தெரியல, குடத்துக்குள்ள தெரிஞ்சு. என்னைக்கு இந்த யூடியூப்காரங்க வந்தாங்களோ, எனக்கு கடல் கடந்து வாழக்கூடிய என் தமிழ் உறவுகள், தொப்புள் குடி உறவுகள், என் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கு America, London, German, Italy, Kuwait, Iraq, தென்கொரியா, வடகொரியா, ஜப்பான், ஹாங்காங், துபாய், எல்லா நாட்டிலையும் என் தமிழ் உறவுகள் வாழ்றாங்க. அவங்களுக்கு முதல்ல கோடி நமஸ்காரம். கடல் கடந்து வாழக்கூடியவங்களுக்கு வணக்கம் சொல்றேன். madurai க்கு நீங்க வந்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுடைய திருக்கோயில் இருக்கிறது பக்கத்துல கீழவாசல்னு ஒரு சிக்னல் இருக்குது. அந்த ஹைவேஸ் வந்து ராமேஸ்வரம் போறது. அதுக்கு அடுத்த சிக்னல் வந்து முனிச்சாலை சிக்னல். முனிச்சாலை பக்கத்துல பிரபல பின்னணி பாடகர், தமிழ் செல்வன்ங்க, தமிழ் ஊத்து, தமிழ் அதாவது காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரிய. நான் காசை பார்க்கலையா, மக்கள் உள்ளங்களை தான் பார்த்தேன். ஓஹோஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி உருப்பட வாருங்கள். நீங்கெல்லாம் வரணும் தான் அந்த பாட்டு ஐயா பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட டிஎம்எஸ் பாடின பாட்டு நான் உங்கள்கிட்ட பாடி காமிச்சேன்னு நினைக்காதீங்க. அவர் சிலைக்கு ஏத்தாப்புல தான் இந்த கடை இருக்குது. இந்த கடை பேரு மடை கருப்புசாமி பருத்தி பால் கடை. மடை கருப்புசாமி பருத்தி பால் கடை. பருத்தி பால் சந்தானம்னு சொல்லுங்க. சந்தானம்னா நாடு முழுவதும் தெரியுதுல, இந்த யூடியூப்ல தெரிஞ்சு போச்சு. என் அன்பு இதயங்களே, தமிழ் சொந்தங்களே, அனைவரும் நீங்க வரணும்னு உங்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். வாங்க வாங்க, வணக்கம். கூட்டத்தை பார்த்து பயப்படுறதா என்ன? விஜய் மாநாடு நடத்துறேன் நானு. ஆமா, வாங்க வாங்க, வாங்கி கொடுங்க. பயப்படக்கூடாது, வாங்கி கொடுங்க. அம்மாவுக்கு நெரிசல்லாம் ஆகாதீங்க. ஏ இங்க குடியா குடியா, லேடிஸ் முதல்ல குடியா பாப்போம். கோவப்படாத கோவப்படாதப்பா. பெண்களுக்கு முதலிடம். சுக்கு, ஏலக்காய், திப்புளி, சித்திரத்தை, மூக்கு வடிகிறது, மண்டை பாரமா இருக்கிறது, லொக்கு லொக்குன்னு இருமுறது, இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நிமோ கண்ட்ரோல்யா, நிமோ கண்ட்ரோலு எல்லாமே கடந்து போயிடும். இது நல்ல பொருளை கொடுத்து மக்களுடைய இதயங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கேன். காசை கொள்ளையடிக்கலையா, காசை கொள்ளையடிக்கல. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க டக்குன்னு. பணம் கொடுங்க, 20 40 ரூபா கொடுங்க.
தாத்தா, நீங்கள் எத்தனை வருஷமா தாத்தா குடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் 3 தலைமுறையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா சந்தானம், அவர் மகன், 3 வருஷமாக.
ஆ ஓகே. அப்படியே தெரியுது. ஆ அப்படியே தெரியுது, ஃபுல்லாக தெரியுது.
ஓகே, ரெண்டா ஃபர்ஸ்ட் வந்து
முறையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும்?
எத்தனை வருஷம்னா ஏறத்தாழ நான் இப்போ நான் 40 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நீங்கள் மட்டுமே 40 வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போலேருந்து டேஸ்ட் ஏதாச்சும் மாறி இருக்கா?
இருக்கேன்.
இப்போ வந்து கூட இருக்கு, கூட
ஒரே மாதிரி
டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது.
கூட கூட இருக்கு.
அவ்வளோ
கருப்பட்டி போடுறதுனால ஒரே மாதிரி.
நல்லா ஒரே டேஸ்ட் அப்போ இருந்தே இருக்கு.
மற்ற எதுவும் ஜீனின்னு சேர்க்கறதில்ல, அதனால குவாலிட்டியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு எதிர்த்தாப்புல இருந்துச்சு கடை, இப்போ ரோட்டில் இருந்துச்சு. இப்போ எம்ஜிஆர் சைட்டு நேரம் இப்போ டிஎம்எஸ்ல வச்சது வந்து எதிர்த்தாப்புல இங்கிட்டு வச்சுட்டாரு.
ஆ
நடனநாட்டிய தேட்டர் காலத்துலேருந்து இருந்துச்சு, அதுக்கு முன்னாலேருந்து இருந்துச்சு நடனநாட்டிய தேட்டருக்கு முதல்ல. நான்லாம் சின்ன பிள்ளைலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்
இந்த ஏரியாலே ஒரு ஃபேமஸுங்க.
பருத்தி பால் சந்தானம் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
பாடி பாடி இருப்பார் வந்தானா
ஆ
ஆஸ்பத்திரி வாசல் மிதிக்க வேணாம்னா இங்கே வார வாரம் சாப்பிட்டாலே போதும்.
ஆ
போதுமா,
ஆஸ்பத்திரி வாசல் மிதிக்கவே தேவையில்லை. உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, சளி, கபம் எல்லாம் போயிடும்.
உடம்பு நல்லது, கொழுப்பு எல்லாத்துக்கும் நல்லது.
வாரத்தில் ஒரு பால் சாப்பிட்டா போதும். அந்த அளவுக்கு ஒரு இவர் இந்த ஏரியாவில் ஒரு மினி டாக்டர் மாதிரி.
ஆ என்னென்ன கடை கடை நார்மலாக எல்லா நாளுமே உண்டா?
எல்லா நாளுமே உண்டு.
வாரத்தில் இப்போ தீபாவளி முன்னிட்டு மாதம் போல
அதுக்கு பருத்தி பால், கம்பங்கூழ்,
எல்லா நாளும் உண்டு.
இருக்கும்.
கம்பங்கூழ், கேப்பக்கூழ், கஞ்சி.
திருவிழா நேரத்தில் மட்டும் லீவ் இருக்கும்.
திருவிழா
இவருக்கு ரெஸ்ட் இல்லை.
ஆமாம், அந்த இல்லை ஆடி அமாவாசைக்கு மட்டும் கஷ்டப்படுவார்.
இவர் ரெஸ்ட் போட்டாரு, மக்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அது ஒரு நாள் அது குழந்தை
ஆமாம், குலதெய்வம் கும்பிட போயிடுவார்.
கொடை அங்கே சாமி கும்பிட போவார்.
பானைக்குடி சாமி கும்பிட போவார், குலதெய்வம் கும்பிட போயிடுவார்.
அது சதாகாலமும் உண்டு.
ஆ
ம்,
ஆடி அம்மாசை நான் ஒன்று சொல்றேங்க, என்னுடைய வயசை கேட்டுங்க.
ஆ ம் சொல்லுங்க.
ஆடி அம்மாசைன்னா அவர் குலதெய்வம். அந்த கோயிலுக்கு ஒரு நாள் லீவ் போட்டு போயிடுவார். ஆனால் அவரை தேடி நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே வந்து என்ன ஒரு ஆளக்காரனை கடை
இங்கே வந்து
நானே ஒரு 3 இடம் வந்துட்டு போயிருக்கேன்.
அடைச்சிருக்காரு கடை. ஆமாம் ஆமாம்,
அப்படியா?
நான் கோயில்பட்டிலேருந்து வரேன்.
இல்லைங்க நீங்கள்
ஆமாம் ஆமாம், கோயில்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
சரிங்க.
இப்போ சாப்பிடல, இப்போ இன்னுமே சாப்பிடணும்.
சாப்பிட்டு பாருங்க.
இனிமேல் சாப்பிடுவாரு.
சாப்பிட்டு ஒரு 2-3 வருஷம் இருக்கும்.
சுக்கு மிளகு போட்டு
இனிமேல் வந்திருக்கேன், வந்து போயிருக்காரு.
அப்போனா
அவர் அந்த ஒரு நாள் கடையடைப்பார். ஒரு நாள் கடையடைச்சா இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை காணமே என்ன அந்த பருத்தி பால் சாப்பிடணும்
ஆ
சாப்பிட்டுட்டு இந்த பார்சல் வாங்கிட்டு, சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு
அப்படின்னு தேடுவாங்க. அது உண்மை. அது வந்து சரி சரியா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே கருப்பட்டி தான், கருப்பட்டி தான் போட்டுருப்பாரு.
நான் ஒரு தடவை தேடி தான் வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இல்லை, இவங்களோட சன் இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பல்காக இருப்பார்.
அந்த அண்ணன் பேசினாங்க.
500 ரூபா அன்னைக்கு ஒரு கிலோ.
ஆ
சாதா ஜீனினா போனா போற, அது போட்டால் மேற்கொண்டு கெடுதி ஆகுதுன்னா அசல் அசல் கருப்பட்டி,
டேஸ்ட் வராது, ஆள் வரமாட்டாங்க.
ஆ
இருந்தாலும்
கருப்பட்டி தவிர வேறு எதுவும் சேர்க்கறது இல்லை.
ஒன்று கருப்பட்டி பருத்தி பால் அதான், அது தவிர வேற சேர்க்க மாட்டார்.
வேம்பார் கருப்பட்டி.
சேர்க்க மாட்டார். நல்லா இருக்கும்.
மண்டை வெள்ளம் இருக்குது, இந்த அந்த வெள்ளம் இந்த வெள்ளம் சீனி இருக்குது, அதெல்லாம் சேர்க்கவே மாட்டார். இந்த ஒன்லி கருப்பட்டி.
இதெல்லாம் ஒரு கப்பு மற்ற நாட்டில் டெல்லி பாம்பேல 50 ரூபா, இங்கே வெறும் 20 ரூபாங்கிறது ஒரு சாதாரண காசு. 20 ரூபாய்க்கு உடம்புல இருக்க எல்லா டஸ்ட்டு போகுதுன்னா பெரிய விஷயம் இல்லையா?
குடிச்சு கொடுங்க. குடிச்சிருக்கீங்களா ஏற்கனவே?
டாக்டர்கிட்ட போனால் முதல் 300 ரூபா கட்டுங்கிறேன் Consulting fees.
குடிங்க, நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஒன்றுமே இல்லை.
இந்த வயசு பேட்டி எடுக்கிறவங்க எல்லாம்
வந்தோமா சாப்பிட்டோமா மற்றவளை பார்த்தே இருக்கலாம்.
நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அங்கே வந்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அவர்
madurai க்கு தேடி வந்ததுக்கு.
ஒரு நாளைக்கு
இல்லை இப்போ இது குடிக்க தான் இப்போ வந்தோம் நாங்கள். ஒரு 2 மணி நேரத்தில் சாப்பிடலாம்னு
அப்படியா?
நீங்கள் வந்தாங்கல்ல,
சொல்லிட்டு அப்படியே வந்தாச்சு.
சூப்பர் சூப்பர்.
அங்கேருந்து வந்தாங்கல்ல, இந்த ஒரு இடம் அதே மாதிரி.
இல்லை, அங்கேருந்து இங்கேருந்து வந்திருக்கீங்கல்ல, அதான் பெரிய விஷயம். கோயில்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க.
கோயில்பட்டியா?
ஆமாம், கோயில்பட்டியிலேருந்து இங்கே வந்து 2 3 இடத்துக்கு வாங்கி வாங்கி.
ஆமாம், கோவில்பட்டி பைக்கில் வந்தா எத்தனைக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
ஏ அப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. நான் அப்படியே குடிச்சு சொல்லிட்டேன் உங்களுக்கு.
வாங்கி வாங்கி சாப்பிட்டு
ஆ ஓகேண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றி. அவர் இங்கேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
நான் என்னுடைய வாய்ஸ் சொல்கிறேன்.
ம்
என் பேர் அவர் எனக்கு தெரிய, எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு.
ஓகே.
65 வயசு வரைக்கும் இந்த கடையில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. வர்றோம். என்னால் தாத்தாவுக்கு முடியலை. இங்கே வந்து நின்னா அவர் கைக்கு முன்னே நடந்தால், ஏய் கையேந்தி பிச்சை எடுக்காதையா, எதுக்கு பிச்சை எடுக்கிற, ஒரு பருத்தி பால் தர்றேன், இந்தா சாப்பிட்டு அப்படியே நீட்டாக போயிட்டே இரு, போ, நாளைக்கு வேலைக்கு போ, உன்னால் முடிஞ்ச வேலைச்சு. அவர் அதைத்தான் சொல்லுவார்.
ம்
அவர் முதல்ல ஒரு சாதாரண வீட்டுக்கான பானையில தான் வச்சுருந்தார். அப்புறம் கடையை வச்சார். அப்புறம் இங்கே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே கூட்டம் இருக்கும் பாருங்க, ஒரு 100 பேர், 100 இப்பயே எவ்வளோ கூட்டம் இருக்கு.
இப்பயே என்ன கூட்டம் இருக்கு?
6 மணிக்கு மேலே 100 கூட்டம் இருக்கும்.
வண்டியில் ஏத்தால போட்டிருந்தாரு.
அந்த 100 பேரையும் பார்ப்பார், கரெக்டாக பார்த்துருவார். 100 பேரில் யார் வர்றாரு, அவர் மண்டை ஆட்டுக்கே எல்லாமே சாப்பிட வருவேன்.
தலையை ஆட்டி ஆட்டி விற்பார். வாங்க வாங்க வாங்க. மண்டை ஆட்டிட்டு வந்துருவார். அதே தலையை ஆட்டி ஆட்டி விற்பார்.
ம்
சரிங்க சாமி.
ஏன்டா ஒன்றே ஒன்று,
ம்
தலையை ஆட்டி ஆட்டி.
எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஒரு டாக்டர் பட்டம் தரலாம். அது என்னோட உண்மையான கருத்து. பார்த்துங்க, உண்மையில
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஓகே வாங்க, இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க, நம்ம குடிச்சு பார்ப்போம்.
இந்த அவர் உழைப்புல எல்லாம் சாப்பிடட்டும். அவருக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்கும் போது, அவருக்கு டெய்லி அவர் சம்பளம் தான் ஒரு 500 ரூபா கிடைக்கும், ஒரு 600 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான் போதும்.
ம் ஓகே
ரொம்ப பெருசாக சம்பாதிக்கல, அவ்வளோதான்.
ஆமாம்.
அவ்வளோதான் அவர் சம்பளம்.
வாழ்றதுக்கு ஒரு வீடு.
ஒரு நாளைக்கு 500 ரூபா மினிமம் சம்பளம்.
ம்
அந்த கருப்பட்டியை கிண்டணும், காய்ச்சணும், வர்ற ஆளுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும்.
ஆமாம்.
அதே அவருடைய கொள்கை.
இல்லை, இங்கே ரெண்டு கொடுத்துருங்க.
வந்தாலே வாழ வைக்கும்.
கொஞ்சம் நல்லா போடுங்க, அடிங்க. சாப்பிட்டு பார்த்து இதாக இருக்கு.
நீங்கள் சொல்லுங்க, வந்தாலே வாழ வைக்கும். madurai
Pandi ஐயாட்ட போடுறது.
madurai.
4 பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுக்குவா?
ஆமாம் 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 ஆமாம், கொடுங்க கொடுங்க.
நான் நிறைய கொடுக்குறேன், நீங்க எவ்வளவு நாள் பாண்டிக்கு சொல்லிட்டீங்க, எவ்வளவு கொடுக்குற காசை நான் வாங்கிக்கிறேன்.
அவர்கிட்ட போய் கொடுக்குறேன். ஆமாம் ஆமாம், அதான் அதான் சாப்பிட்டு அவங்க பார்த்து.
ஐயா இங்க பார்க்கணும், சாப்பிட்டு வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டுப்பா வாங்கிட்டுப்பா.
வேற என்ன கிளாஸ்ல எடுக்கிற மாதிரி எடுக்கணுமா சொன்னியா?
ஆமாம், நாங்கள் இதுக்கு முன்னாடி அன்னைக்கு குடிச்ச 2-3 வருஷம் இருக்கும். அவங்க சன் கையால் குடித்தேன், இன்னைக்கு அவங்க அப்பா கையால் கொடுக்க. சரி பார்ப்போம். இன்னைக்கு சூடுதுங்க, ஆனால் எனக்கு சூடு ஆகாது. மேல்ட்ட பழப்பெல்லாம் நல்லா சுக்கா இருக்கு. உண்மையே செம்மையா இருக்கு. அதாவது ரொம்ப அந்த சுக்கு அந்த காரும்ல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி இருக்கும்ல, அந்த இஞ்சி அரைச்சி குடிப்பாங்க, வேப்பில அரைச்சி குடிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஹெல்த்தியா.
யூடியூப்ல போட்டு போட்டு ஃபேமஸ் ஆக்கிவிட்டீங்க ஐயாவை.
ஆமா, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கு தாத்தா, சூப்பராக இருக்கு. நல்லா ரொம்ப மூலிகையாக இருக்கிற மாதிரி.
நல்லா இருக்கு.
ம்
சாப்பிட்றீங்களா?
ம் இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சேன், 2-3 வருஷத்துக்கு முன்னாடி.
சாப்பிட்றீங்களா?
ஏன்னா கோயில்பட்டி.
கோயில்பட்டியா? நாங்கள் போனாலும் போய் சாப்பிடுவோம்.
அப்படியா?
சுக்கு பொடி போட்டு நல்லா இருக்கும்.
ஆ சரி ஓகே போதும். இப்போ நம்ம தம்பி சாப்பிட்டோம். எதனால தாத்தா நீங்கள் வந்து இவ்வளோ ரேட்டு கம்மியாக குடிக்கீங்க? எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கட்டுது?
வாழுங்காலம் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இங்க வாழ போறது கிடையாது. கோடிக்கணக்கான மனிதர்கள் வந்துட்டாங்க, ஆனா கோடிக்கணக்கான மனிதர்கள் போயிட்டாங்க. ஆனா அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வர்றதுக்கு எத்தனை பேர் தயாரா இருக்காங்க. ஆனா இந்த பூமியில வந்தவங்க யாருமே தங்கினது கிடையாது. வாழுங்காலத்துல மனிதனாக வாழ்ந்தா பிறருக்கு உதவுங்கிறங்களா வாழ கத்துக்கிறணும். அந்த ஞானத்தை வந்து வள்ளலார் தான் எனக்கு கொடுத்தாரு. ஏன்னா 150 வருஷத்துக்கு முன்னால தோன்றின மகான்கவர் வள்ளலார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஐயாவுடைய ஞானத்தால் அவர் ஏத்துன 150 வருஷத்துக்கு முன்னால ஏத்துன அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் அமராம வச்சிருக்காங்க. ஆனா அங்க சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க, எதையும் எதிர்பார்க்காம போடுறாங்க. ஆனா அந்த அன்னதானத்துல, அதாவது அவர் யாரும் சொல்லாத வார்த்தைன்னு சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன்னு சொன்னவர் எங்க ஐயா தான் வள்ளலார். அந்த வள்ளலார் வந்து எல்லா உயிர்களுக்கும் இன்புற்று இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு எல்லா சீவராஜர்களுக்கும் உணவு கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆனா என்னால முடிஞ்ச, நான் ஒரு எறும்பு மாதிரி எல்லாருக்கும் நான் உதவி பண்ணா எல்லாருக்கும் நான் செய்ய முடியாது. எனக்கு சோத்து கிடைச்சா போதும்னு கருப்பட்டி பாருங்க, இவ்வளவு காசுல கருப்பட்டியில போட்டு 20 ரூபாய்க்கு கொடுத்தா கட்டுமாங்க. ஏங்க இவ்வளவு கம்மியா தரேன்னு யாரும் சொல்லலை. நான் அவங்ககிட்ட கேட்கறதும் கிடையாது. வாழுங்காலத்துல கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் இந்த பூமியில எதையாவது விட்டுட்டு போகணும்னா தான தர்மம் கொஞ்சம். அதாவது தான தர்மத்துக்கு மிஞ்சினது உலகத்துல எதுவுமே இல்லை. இன்னைக்கு காசியில போனா சாதுக்கள் வந்து அன்னதானம் பண்றாங்க. இப்படி அன்னதானத்துல மிஞ்சினது எதுவும் இல்லை. இதே காசு கொடுக்காம வாங்கணும் தான் என்னுடைய ஆசை. ஆனா விழிப்புணர்வுல மக்கள் தள்ளி விட்டுருவாங்க, காசு இல்லைன்னா ஃப்ரீன்னா வந்து அதை கெடுத்துருவாங்கன்றதுக்காண்டி கொஞ்சோண்டு காசு என் வகுத்து கிடைச்சா போதுங்கய்யா, நான் பொருள் வாங்க கொடுத்தா காசு கிடைச்சா போதும் தாங்க இந்த வியாபாரம் பார்க்குறேன். மனசார சொல்றேன், நீங்க ஒரு தடவை madurai யில வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. என் அன்பு இதயங்களே, என் தமிழ் சொந்தங்களே, என் தமிழ் உறவுகளே, எல்லா மக்களும் நண்புற்று வாழணும், எல்லா மக்களும் இன்புற்று வாழணும். என் அன்பான வேண்டுகோள், madurai க்கு வரும்போது முனிச்சாலை சிக்னல்னு கேளுங்க. madurai க்கு வந்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் பக்கத்தில் வந்து முனிச்சாலை ஹைவேஸ் சிக்னல்னு கேட்டால் அந்த கடை இருக்குங்க. வாங்க, உங்கள் வெப்சைட்லையும் போடுவாங்க, நம்பரும் கொடுப்பாங்க, ஃபோன் நம்பரும் போடுவாங்க. எல்லா என் தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் உலக கடல் கடந்து வாழக்கூடிய என் தொப்புள் குடி உறவுகள், என் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் வரணும்னு தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். வாழுங்காலம் சில நாள் தான், அதுக்குள்ளே என்னை வந்து பார்த்துருங்க. நான் உயிர் போகிறதுக்குள்ளே எல்லாரும் வந்து பார்த்துருங்க. உலக மக்கள் அனைவரும் வாங்க என்று அன்பாட கூப்பிடுறேன். வணக்கம், வணக்கம்.